Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரத்துக்குலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான ரோட்டுக்கடை kara chutney வீட்டிலே சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் ரோட்டுக்கடை kara chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி ரோட்டுக்கடை சட்னினாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரோட்டுக்கடை kara chutney சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரோட்டுக்கடை kara chutney செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயம் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கு. சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்குங்க. இதில் ஒரு 5-6 பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்க்குறேன். காரத்துக்கு ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் இந்த சட்னி நல்லா ருசியாக இருக்குங்க. 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். தக்காளி பழம், நாட்டு தக்காளி நல்லா பழுத்த பழமாக ஒரு 5-6 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம பேஸ்ட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம் 1/4 டீஸ்பூன் கம்மியாக 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ தாளிப்பு கலவையெல்லாம் பொரிஞ்சதும் இதோட நம்ம அரைச்சி வச்சு தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய அளவு 300 ml சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொச்சி வரட்டுங்க. நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் கொச்சதுக்கு அப்புறம் இந்த ரோட்டு கடை சட்னி திக்னஸுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாங்க. இட்லி மாவு பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டிக்கு இல்லாமல் கரைச்சிட்டு இட்லி மாவு சேர்த்துக்கேன். இந்த இட்லி மாவு சேர்க்கும் போதுங்க சட்னி நல்லா ருசியாக இருக்குங்க. இட்லி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா திக்காகும் சட்னி. சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ சட்னி நல்லா கொச்சிருச்சிங்க. லாஸ்ட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த புளிப்பு சுவையை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் வெல்லம் சேர்க்கும் போது. ரோட்டு கடை kara chutney சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லியோட இந்த சட்னியை ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. இட்லி காலியாகுதோ என்னவோ, இந்த சட்னி சீக்கிரம் காலியாகிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, காரப்பணியாரம் எல்லாத்துக்கும் இந்த ரோட்டுக்கடை சட்னி அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே முறையில் நீங்கள் இந்த ரோட்டுக்கடை kara chutney செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.